Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டைகோஸ் வச்சு முட்டைகோஸ் பக்கோடா எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பக்கோடா வந்து நல்லா கிரிப்ஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைகோஸ் விரும்பி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி முட்டைகோஸில் பக்கோடா செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியானதும் கூட. வாங்க நம்ம இந்த முட்டைகோஸ் பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இந்த பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டைகோஸில் பக்கோடா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி முட்டைகோஸ் எடுத்துருக்கிறேன். இதில் பாதி இது எடுத்துக்க போகிறேன். இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி வச்சு நல்லா முட்டைகோஸை கழுவிக்கலாம். முட்டைகோஸ் நல்லா கழுவியாச்சு. நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது காரம் கம்மியாக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இது கூட ஒரு சின்ன பவுலுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு, இது கூட சூடான ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கிளறி கொடுத்துக்கிடுவோம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இப்போ தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சிக்கலாம். கோஸ்லேருந்து தண்ணி விடும், அதனால் தண்ணி தேவைப்படாது. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா கட்டியாயிடுச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றினோன்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும். இதை நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானதும் நம்ம மாவை அதில் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. குட்டி குட்டி பீஸாக இதில் போட்டுக்கலாம். இதை அப்படியே திருப்பி போடலாம். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். அடுத்த பேஜையும் நம்ம போட்டுக்கலாம். இதை நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். அடுத்த பேஜையும் போட்டாச்சு. இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த முட்டைகோஸ் பக்கோடா வந்து ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது முட்டைகோஸ் விரும்பி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஈவினிங் வந்து டீ குடிக்கிறதுக்கு இது வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷு இந்த ஸ்நாக்ஸு. குழந்தைங்க ஸ்கூல் முடிஞ்சு வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சாந்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.